ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கோம். அதுக்கு தேவையான வெங்காயம் வந்துட்டு ஏழு வெங்காயம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். அதே மாதிரி ஒரு எட்டு தக்காளி எடுத்து அதையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பிரியாணி மசாலா நம்மளே தயாரித்து எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கொத்தமல்லி புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தயிர் ஒரு பேக்கெட் வந்துட்டு வாங்கி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்துட்டு மட்டன், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்துட்டு நான் இது வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கிலோ மட்டனை வந்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பெரிய டபராவில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் விட்டு தாளிப்பு ஜாமான் எல்லாமே அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டு தாளிப்புக்கு தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்க வேண்டியதான். இப்போ நம்ம விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம், தம் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு நம்ம மட்டன் வந்துட்டு வேக வச்சு ஏற்கனவே எடுத்து வச்சாச்சு. அஞ்சாறு விசில் விட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா வெங்காயத்தை வந்துட்டு வதக்கிட்டு இப்போ இதிலே வந்துட்டு நம்ம நல்லா இதில் வந்துட்டு வெங்காயம் வதங்கினா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு வந்துட்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்துட்டு பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா இதையும் நல்லா வதக்கிக்க வேண்டியதான். வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையுமே இதில் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம விறகடுப்பில் தான் வந்துட்டு பண்ண போகிறோம், தம் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ தக்காளி வந்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். பிரியாணி மசாலா வந்துட்டு நம்மளே வந்துட்டு க ட்ரையாக வந்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கோம். அது மட்டும் தான் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு வந்துட்டு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த பிரியாணி மசாலாவில் வந்துட்டு எல்லாமே போட்டிருக்கிறதுனால ஸ்பைசஸ் பத்தலைன்னா கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை வந்துட்டு நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கிக்க வேண்டியதான். ஏன்னா தக்காளி வந்துட்டு முழுசு முழுசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால நல்லா தக்காளியை வந்துட்டு மேஷ் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போதைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்க வேண்டியதான்.
வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே ஏன்னா குக்கரில் வந்துட்டு நம்ம மட்டன் வந்துட்டு வேக வச்சு வச்சாச்சு. அது வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஈஸியாக குயிக்காக நம்ம வந்துட்டு பண்ணிடலாம். சரி, சிக்கன் பிரியாணினா இதிலே போட்டு நம்ம வதக்கலாம். மட்டன் பிரியாணினா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால இப்போ நம்ம பிரியாணி மசாலாவையும் நம்ம சேர்த்தாச்சு. ஒரு நாலு ஸ்பூன் பிரியாணி மசாலா வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதிலே காரம் எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம வந்துட்டு மட்டனையும் வந்துட்டு சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். வதக்கிட்டு ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு, நம்ம அளந்து தான் ஊற்ற போகிறோம். இப்போ ஒரு கிலோ மட்டனுக்கு வந்துட்டு நம்ம ஒன்றே கால் கிலோ வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் எடுத்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன பேக்கெட் தயிர் இருந்தது, அதையும் நம்ம வந்துட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லா ஒரு டேஸ்டியான பிரியாணி நல்லா இருக்கும் தயிர்லாம் நம்ம சேர்க்கறதுனால. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம லெமனையும் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம நல்லா வதக்க வதக்க தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ அந்த மட்டனில் உள்ள தண்ணி தனியாக கொஞ்சம் நம்ம வந்துட்டு எவ்வளோ அளவு நம்ம அரிசி எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிட்டு உப்பு சேர்த்துட்டு, உப்பு வந்துட்டு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக பிரியாணியோட பிரியாணி நம்ம சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸையை வந்துட்டு இதில் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு எல்லாத்தையுமே பாஸ்மதி அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு ஒரு மூடு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் வந்துட்டு அப்படியே தண்ணியும் ரைஸும் வந்துட்டு கொஞ்சம் கத கத கதன்னு இருக்கணும். அந்த சமயத்தில் தான் நம்ம வந்துட்டு தம் போட முடியும். ரொம்ப தண்ணியாக இருக்கப்ப நம்ம போடக்கூடாது. இப்போ இந்த பதத்துக்கு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா எல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம இப்போ தம் போட்டுடலாம். இந்த அளவுக்கு தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மேலே இலை எதுக்கு வைக்கிறோம்னா அந்த பாத்திரமெல்லாம் வந்துட்டு கறியாகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், தம் போட்டு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு எடுத்தாச்சு. நல்ல ஒரு டேஸ்டியான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.